Welcome to மக்கள் ஜங்ஷன் YouTube channel.
வணக்கம், நான் அக்ரிவேல்லேருந்து உங்கள் முத்துசாமி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோயம்புத்தூர்ல கொடிசியா வளாகத்தில் நடந்துக்கூடிய agri expo இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை பதினஞ்சு கடைசி நாள் நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே நம்ம அக்ரிவேல் நிறுவனம் என்ன மாதிரியான விவசாய பொருட்களை எல்லாமே காட்சிப்படுத்திருக்கோம், அது இல்லாமல் என்ன புது ப்ராடக்ட் அதாவது விவசாய கருவி வந்து நம்ம இந்த வருஷம் அறிமுகப்படுத்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதில் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப் கட்டர் தான் பார்க்க போகிறது. ஃபஸ்ட்டாக இந்த சாப் கட்டரில் முன்னாடி ரெண்டு மாடல் பண்ணிட்டு இருந்தோம். அதாவது one point zero two point ஜீரோன்னு சொல்லி ரெண்டு மாடல் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்னும் புது மாடல் லான்ச் பண்ணிருக்கோம். அதாவது zero point four zero point six அப்படின்னு ரெண்டு மாடல் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ரெண்டு மாடல் முன்னாடி இருந்த மாடலுக்கும் இந்த மாடலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடல் வந்து ரொம்ப சிறு குறு விவசாயிக்கு ஒரு பத்து மாடு இருபது மாட்டுக்குள்ள இருக்க விவசாயிகளுக்காக ஒரு காம்பாக்ட் மாடலில் கொஞ்சம் எக்கனாமிக்கல் ரேஞ்சில் கொண்டு வந்த மாடலாம் இப்போ ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஜீரோ பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிற மாடல். ஸோ இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மணிக்கு எட்நூறுலேருந்து ஆயிரம் கிலோ வரைக்கும் கட் பண்ணக்கூடியது. ப்ளஸ் இதில் வந்து கன்வேயர் டைப் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்த பார்க்குற மாடல் அப்படின்னா ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ். ஸோ இதுக்கும் முன்னாடி பார்த்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா சேம் ரெண்டும் ஒரே மாதிரி தான். பட் இது வந்து ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு கிலோ வரைக்கும் அவுட்புட் கொடுக்கும். ப்ளஸ் கன்வேயர் ப்ளஸ் வந்து நம்ம கியர் கட்டிங் சைஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற கியர் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் மூணாவது பார்க்கக்கூடிய சாப் கட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஒன் பாயிண்ட் ஜீரோ தான். நம்ம இங்கே இருக்க இந்த one point zero two point zero பார்த்தீங்கன்னா last two and half years நம்ம இந்த மாடல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதிலே பார்த்தீங்க அப்படின்னா இங்க இருக்க மாடலுக்கு வந்து எஃப்எம்டிடி அப்ரூவல், கமர்ஷியல் டெஸ்ட் போட்டு எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து இருக்கலே எனக்கு ப்ரீமியம் செக்டரில் எனக்கு ஒரு சாப் கட்டர் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன் பாயிண்ட் ஜீரோ தாராளமாக போகலாம். ஸோ அதுக்கப்புறம் பெரிய விவசாயிகளுக்கு எனக்கு வந்து ஒரு மாடு ஐம்பது மாடு வரைக்குமே இருக்குது, எனக்கு மணிக்கு ரெண்டு டன்னுக்கு மேலே அவுட்புட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த டூ பாயிண்ட் ஜீரோ சாப் கட்டர் போகலாம். ஸோ இந்த டூ பாயிண்ட் ஜீரோ சாப் கட்டர் பொறுத்த வரைக்கும் மணிக்கு வந்து ரெண்டு டன் வரைக்கும் அவுட்புட் கொடுக்கக்கூடியது. இதோட அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா single phase three H P motor copper winding கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ள வர பிளேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு பிளேடு அஞ்சு பிளேடுமே டபுள் சைஸ் ஸ்னாப்லஸ் கொடுத்துருக்கோம். இருக்கலே எனக்கு ஒரு ஐம்பது மாடு ஒரு மாட்டு பண்ண அந்த மாதிரி வேணுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான இந்த பெரிய சாப் கட்டர் போகலாம். இது மணிக்கு ரெண்டு டன் வரைக்கும் அவுட் கொடுக்கக்கூடியது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பூம் ஸ்ப்ரே. இந்த பூம் ஸ்ப்ரேயுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலே நம்ம கிட்ட மட்டும் தான் இருக்குது. ஸோ பூம் ஸ்ப்ரேயர் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா டிராக்டர் ஆப்ரேட்டர் வேற மாதிரி சில மாடல் அதாவது மேனுவலாக தள்ளிட்டு போகிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ நம்மளோட பூம் ஸ்ப்ரேயருக்கும் மற்ற கம்பெனியில் இருக்கக்கூடிய பூம் ஸ்ப்ரேயருக்கும் என்ன சார் பூம் ஸ்ப்ரேயர் அப்படின்னா மற்ற கம்பெனியில் இந்த மாதிரியான பூம் ஸ்ப்ரேயர் கிடையாது. அவங்க டிராக்டர் ஆப்ரேட்டர் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம வச்சிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சிறு குறு விவசாயமே ஈஸியாக அடாப்ட் பண்ணக்கூடிய அளவில் தான் இருக்கும். ப்ளஸ் என்ன அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து செல்ஃப் ப்ரொபல்டு. நம்ம இந்த பூம் ஸ்ப்ரேயர் வந்து ஹண்ட்ரட் லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் செல்ஃப் ப்ரொபல்ல கொடுத்துருக்கனால நம்ம ஜஸ்ட் பவர் வீடர் மாதிரி கீர் போட்டுவிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகி போய்க்கும். நம்ம இதை தள்ளிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இது அகலம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைம்ல பதினஞ்சு அடி வரைக்குமே கவர் பண்ணிக்கக்கூடியது. தென் வந்து இதை வந்து நம்ம இதோட பார்த்து டயரோட அகலத்தையுமே வந்து நம்மளால அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம அக்ரிவேல்ல மட்டும்தான் இருக்குது. இன்னைக்கு தேதியில் தமிழ்நாட்டில் வேற எந்த கம்பெனியுமே இந்த மாதிரியான ஒரு பூம் ஸ்ப்ரேயர் மாடல் கிடையாது. ஸோ இது நம்ம தமிழ்நாட்டில் நம்ம மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே பார்க்கக்கூடியது இது வந்து உச்சிப்பரு. ஸோ உச்சிப்பர் அப்படின்னா உங்களுக்கு நிறைய கம்பெனிஸ் பண்ணுவாங்க தெரியும். ஆனால் எல்லாமே பன்னெண்டு ஹெச்பி வரைக்கும் தான் உங்களுக்கு அதிகபட்சமே இருக்கும். ஸோ நம்ம கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் லான்ச்சிங் இன்ஜினில் பதினாறு ஹெச்பியில் பெட்ரோல் பவர் வீடு கொண்டு வந்திருக்கோம். ஸோ பதினாறு ஹெச்பி நீங்கள் இந்தியாவில் எங்கே போனீங்களாலுமே ஃபஸ்ட் டைம் நீங்கள் போங்க. ஏன்னா டில்லரே பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு ஹெச்பி டீசல் இன்ஜின்லாம் இருக்கும். ஸோ நம்ம உச்சிப்பருக்கே பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு ஹெச்பியில் பெட்ரோல் பவர் பெட்ரோல் இன்ஜின் வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு இந்த வருஷம் தான் நம்ம வந்து லான்ச் பண்ணோம். இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணதுமே பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஹெச்பி டுவெல் ஹெச்பியில் மட்டும் தான் நம்ம வந்து உச்சிப்பர் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த உட்சீப்பர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொடிசியாவில் தான் நம்ம புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். பதினாறு ஹெச்பியில் லான்ச் பண்ணியிருக்கோம். அதுதான் இந்த உட்சீப்பரோட மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து rice mill cum pulverizer. So rice mill cum pulverizer அப்படின்னு என்னன்னா நம்ம வந்து மாவும் அரைச்சிக்கலாம், சேம் டைம் நெல் அரைச்சிக்கலாம். நம்ம நெல்லை கொட்டணும் அப்படின்னா தவிடு தனியாக, அரிசி தனியாக, குருணை தனியாக, தனித்தனியாக எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். இதில் மொத்தம் நம்ம ஆறு மாடல் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் இங்கே காட்சிப்படுத்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு மாடல் மட்டும் காட்சி பண்ணிருக்கோம். இந்த ரைஸ் மில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா இது வந்து இங்கே வந்து வைப்ரேட்டிங் ஸ்க்ரீனோட கொண்டு வந்திருக்கோம். இந்த வைப்ரேட்டிங் ஸ்க்ரீன் எதுக்கு அப்படின்னா நம்ம நெல், தவிடு, அந்த குருணை எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து கிரேட் பண்ணி வந்துடும். ஸோ அதுக்காக கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இதில் வந்து பாலிஷும் நம்ம வந்து எந்த அளவுக்கு பாலிஷ் வேணும், இல்லை ஒன்றா ரெண்டா உரிச்சா போதும் அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி பாலிஷ் பண்ணுற சிஸ்டமே நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு மோட்டர் தான். ஒரு மோட்டர்லேயே பல்வரைசர் கம் ரைஸ் மில் ரெண்டுமே ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டுக்கும் எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னா ஜஸ்ட் சேஞ்ச் ஓவர் மாற்றி விட்டாலே போதும், ரெண்டுமே மாறிக்கும். ஸோ நம்ம அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த பல்வரைசர். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ரைஸ் மில் கம் பல்வரைசர் ரெண்டுமே சேர்ந்து பார்த்தோம். இங்க இருக்கிறது வெறும் பல்வரைசர் மட்டுமே. இது மணிக்கு வந்து எழுபது டு எண்பது கிலோ வரைக்கும் அரைச்சிக்கலாம். ஸோ இது வந்து மாடுகளுக்கு, மாட்டு தீவனம் அரைக்கிறதுக்கு, கோழி பண்ணைகளுக்குலாம், சோளமெல்லாம் வந்து நுணுக்கி போறதுக்கு, அந்த மாதிரி எல்லா பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பல்வரைசர் மட்டும் தனியாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய கான்ட்ரஸர். கான்ட்ரஸர் இந்த மாதிரி ஒரு கான்ட்ரஸர் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவில் இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன காரணம், இந்த கான்ட்ரஸரும் தமிழ்நாட்டில் நம்ம மட்டும் தான் ஃபஸ்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். இது யாருக்கெல்லாம் இந்த கான்ட்ரஸர் அப்படின்னா பெரிய டிராக்டர் ஆப்ரேட்டட் அந்த மாதிரி பெரிய கான்ட்ரஸர் எல்லாமே இருக்குது. இந்த கான்ட்ரஸர் பார்த்தீங்கன்னா யாருக்கு பயன்படும் அப்படின்னா சிறு குறு விவசாயி ஒரு ஒரு ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கராக்குள்ள ஒரு விவசாயம் பண்ணுறாங்க, மக்காசோளம் பயிரிடுறாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே இந்த கான்ட்ரஸர் வந்து பயன்படும். இந்த கான்ட்ரஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா நாலு மாடல் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்கே ஒரு மாடல் வந்து நம்ம காட்சிப்படுத்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய mini weeder. So mini weeder நிறையாவே தெரியும். இங்கே இருக்கிறது வந்து நம்ம அறுபத்தி மூணு சிசி டூ ஸ்ட்ரோக்கில் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இது எந்த அகலத்தில் களை வெட்டிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்னே கால் அடி அகலம் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து களை வெட்டிக்கலாம். ஸோ இந்த மினி வீடருமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு மாடல் பண்ணிட்டு இருக்கோம். M I three hundred G then six three ஜீரோன்னு சொல்லிட்டு ரெண்டு மாடல் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று ப்ரீமியம் செக்டர்லேயும் இன்னொன்று வந்து எக்கனாமிக்கல் சீரிஸ்லேயே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா front rotary. So power weeder கேட்டகரியிலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் ரோட்டரியுமே பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த இந்த பவர் வீடர் கேட்டகரியில் ஃப்ரண்ட் ரோட்டரியில் மொத்தம் ஆறு மாடல்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அகலம் வந்து எட்டு இன்ச் அகலத்தில் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு இன்ச்சில் பண்ணியிருக்கோம். இதில் பெட்ரோல் டீசல் ரெண்டுமே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதில் செல்ஃப் ப்ரொபல்டு வீடரும் இருக்குது, நான் செல்ஃப் ப்ரொபல்டு வீடருமே இருக்குது. ஸோ இது எந்த மாதிரியான காட்டுக்கெல்லாம் பயன்படுத்தல அப்படின்னா மக்காசோளம், குச்சிக்கிழங்குலாம் வந்து ரொம்ப அகலம் கம்மியாக போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரியான பயிர்களுக்கெல்லாம் வந்து ஓட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த எட்டு இன்ச்சில் வந்து மக்காசோளத்துக்கு, மக்க மரவள்ளி கிழங்குக்கு எல்லாமே வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீடர்ஸ். ஸோ வீடரில் மொத்தம் நம்ம வந்து ஆறு சீரியஸ் பண்ணிடுறோம். ஒரு ஒரு சீரிஸுமே அஞ்சு ஆறு மாடல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் இங்கே பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா five hundred series. Five hundred சீரிஸில் இது வந்து seven H P petrol power weeder. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சீரிஸில் செவன் ஹெச்பி டீசல் வண்டி. ஸோ அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது செவன் ஹண்ட்ரட் சீரிஸில் இங்கே பார்க்குறது வந்து இது வந்து பெட்ரோல் பவர் வீடர். ஸோ இந்த பெட்ரோல் பவர் வீடர் இந்த வீடரை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இன்னைக்கு தேதியில் நீங்கள் தமிழ்நாடு என்ன இந்தியாவில் எங்கே போனீங்களாலுமே வித் சாக்கப்சரோட ஒரு பவர் வீடர் நீங்கள் பார்க்கவே முடியாது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பவர் வீடர் இது மட்டும் தான் இருக்கலே premium sector power weeder. Plus இதில் வந்து நம்ம எஃப்எம்டிடி அப்ரூவல், கமர்ஷியல் டிஸ்ட்ரிபியூட் எல்லாமே வச்சிருக்கோம். ஸோ இதில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே பவர் வீடர் எடுக்கிறீங்க அப்படின்னா நிறையா உங்களுக்கு குவாலிட்டி சொல்லலாம், எல்லாமே சொல்லலாம். ஆனால் எந்த ஒரு நிறுவனத்திலையுமே பவர் வீடர் வித் சாக் அப்சர் கிடையவே கிடையாது. எதுக்காக நம்ம வந்து ஒரு பவர் வீடரோட சாக் அப்சர் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இன்னைக்கு சென்ட்ரோட்டரி அப்படின்னாலே கண்டிப்பாக நிறைய வைப்ரேஷன் இருக்குது. நிறைய பெரியவங்க, வயசானவங்க, ப்ளஸ் வந்து லேடிஸ் எல்லாம் என்னால் ஓட்ட முடியல அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபார்மர்ஸ் நம்மகிட்டே சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு எல்லாமே வந்து ஒரு மாற்ற ஒரு ஒரு விஷயம் கொண்டு வரணும், எல்லாராலையும் ஓட்டணும், கொஞ்சம் காடு வந்து காய்ச்சல் கம்மியாக இருந்தாலுமே வைப்ரேஷன் நமக்கு இம்பாக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறத யோசிச்சு தான் நம்ம வந்து இங்கே சாக்கப்சர் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சாக்கப்சர் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாக்கப்சரை பொறுத்த வரைக்குமே இந்தியாவிலே தம் தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே மொத்தமாக ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கிறது நம்ம மட்டும்தான். இந்த சாக்கப்சரோட நம்ம வந்து பெட்ரோல் பவர் வீல்லையும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த டீசல் பவர் வீலுமே கொண்டு வந்திருக்கோம். நான் இங்கே நிற்கக்கூடிய இந்த சைடு இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இது பெட்ரோல் பவர் வீடு, இது வந்து பார்த்தீங்கன்னா டீசல் பவர் வீடு. ரெண்டுலையுமே சாக்கப்ஸ் வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ பவர் சென்ட்ரோட்டரி பவர் வீடு எடுத்தால் இனிமேல் எல்லாம் வந்து வைப்ரேஷன் வரும் அப்படிங்கிற கவலை வந்து இனிமேல் எந்த ஃபார்மருக்குமே தேவையில்லை. தாராளமாக இந்த பவர் வீடு யூஸ் பண்ணும்போது யாருக்குமே வந்து வைப்ரேஷன் இருக்காது. ப்ளஸ் லேடிஸ் பெரியவங்க யார் வேணாலுமே இந்த பவர் வீடை ஈஸியாக வந்து ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ இந்த பவர் வீடை பொறுத்த வரைக்கும் ஒன் இயர் கம்ப்ளீட் மேனுஃபேக்சரிங் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு பவர் வீடுமே ப்ரீமியம் செக்டரில் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சீரிஸில் nine H P power weeder, nine H P இது செல்ஃப் ஸ்டார்ட்டோட இந்த பவர் வீடர் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே பார்க்கக்கூடியது எல்லாமே six hundred series power weeder. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நம்மள்ட்ட அஞ்சு ஆறு சீரிஸ் இருக்கு. நம்ம முன்னாடி ஃபைவ் ஹண்ட்ரட் சீரிஸ் பார்த்தோம், அப்புறம் செவன் ஹண்ட்ரட் சீரிஸ் பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடியது இது six hundred series. Six hundred சீரிஸ்ல என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா நம்ம இதில் யூஸ் பண்ணிருக்கக்கூடிய எல்லா இன்ஜினுமே வந்து நம்ம காமா இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் நான் இங்கே நம்ம கிட்ட இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா nine H P one eighty six F இன்ஜினில் வித் செல்ஃப் ஸ்டார்ட்டோட வருது சென்டர் ரோட்டரி. இதை நம்ம வந்து வெட்லேண்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரை லேண்டுக்கும் யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் ரீப்பர் அட்டாச் பண்ணுறது, ட்ராலி அட்டாச் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் சீரிஸ்ல இது டீசல் நைன் ஹெச்பிக்கு அப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து seven H P one seventy F petrol engine. So இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா காமா இன்ஜினில் நம்ம கொண்டு வந்தது தான். இதுவும் வெட்லேண்டுக்கு ட்ரை லேண்டுக்கு நம்ம எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் சீரிஸ்க்கு அப்புறம் இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சீரிஸ்ல நம்ம பார்க்கக்கூடிய போகிற ஃபோர் ஹண்ட்ரட் சீரிஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஆறு மாடல் இருக்குது. இங்கே ஒரு ரெண்டு மாடல் மட்டும் நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் செவன்ட்டி ஜி பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் இங்கே லைட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன்ட்டி ஜி ஹெச்எல் பண்ணியிருக்கோம். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா ரெண்டுமே சேம் செவன் ஹெச்பி தான். இது வந்து வித் ஹெட்லைட்டோட கொண்டு வந்திருப்போம், இது வித்தவுட் ஹெட்லைட் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம அடுத்து பார்க்குறது எல்லாமே வந்து போர்ட்டபிள் ஸ்ப்ரேயர் பார்க்கலாம். இது எல்லாமே வீடியோஸ் பார்த்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது எல்லாமே போர்ட்டபிள் பவர் ஸ்ப்ரேயர் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த போர்ட்டபிள் பவர் ஸ்ப்ரேயர் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து fifty C C G X thirty five இன்ஜினில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இது ஜிஎக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் தான். அது வந்து ஜிஎக்ஸ் ஃபிஃப்டி இன்ஜினில் கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது இது வந்து ஜிஎக்ஸ் தேர்ட்டி ஃபைவ்ல ரெண்டு அவுட்புட் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு ரெண்டு ஒரே டைமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோஸ் கனெக்ட் பண்ணி நம்ம வந்து அவுட்புட் வந்து எடுத்துக்க முடியும். இதெல்லாம் ஃபோர் ஸ்ட்ரோக்கில் காம்பாக்ட் மாடலில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நாப்சாக் ஸ்பைரில் two stroke power two stroke power sprayer. இது வந்து இது வந்து இருபது litre tank capacity T twenty six இன்ஜினில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ பவர் ஸ்ப்ரேயரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட ஒரு ஏழு எட்டு மாடல் இருக்குது. அதில் வந்து டி டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்குது, அதே ஜிஎக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்குது, G X thirty nine G X thirty five இருக்குது, அதே போல் ஜிஎக்ஸ் ஒன் தேர்ட்டி நைனுமே நம்ம கிட்ட இருக்குது. மொத்தம் இதில் ஒரு ஆறு ஏழு மாடல் இருக்குது. அதில் ஒன்று ஒன்றுமே நிறைய டிஃபரன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இங்கே இருக்கிறது வந்து இங்கே ஒரு மூணு மாடல் மட்டும் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் இன்ஜினில் கொண்டு வந்த மாடல். ஸோ இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா டி இருபது லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டியாக கொண்டு வந்தது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா G X one thirty nine engine வச்சது. ஸோ இந்த இன்ஜினுக்கும் இந்த இன்ஜினுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே ஃபோர் ஸ்ட்ரோக் தான். பட் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்று வந்து ஜிஎக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் இன்ஜின்ங்கிறீங்க, இன்னொன்று ஜிஎக்ஸ் தேர்ட்டி நைன் அதாவது ஒன் தேர்ட்டி நைன் இன்ஜின் சொல்றீங்க. என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஓஹெச்சி அப்படின்னு இருக்கும். ஓஹெச்சி அப்படின்னு என்னன்னா ஓவர் கெட் கேம்னு சொல்லுவோம். இன்ஜின்லேருந்து கனெக்ட் பண்ணுறது என்னன்னா ஒரு சிங்க்ரனஸ் பெல்ட் வந்து மேலே இருக்கிற கேம் ஷாஃப்ட் கேம் வீல வந்து கனெக்ட் ரன் பண்ணும். ஸோ இந்த இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா புஷ்வா புஷ்ராடு வந்து வால்வு வந்து கனெக்ட் பண்ணுற ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் இந்த ரெண்டு இன்ஜினுக்கு வித்தியாசம். இதில் ஜேக் சர்டிஃபை இன்ஜினை பொறுத்த வரைக்குமே ரொம்ப பெட்டராக இருக்கும், மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் இந்த இன்ஜின். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஹெச்டிபி ஸ்ப்ரேயர் வித் எலக்ட்ரிக் மோட்டரில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது electric motor two point five H P electric மோட்டரோட கொண்டு வந்திருக்கோம். இது யாருக்கெல்லாம் அதிகமாக பயன்படுத்துறாங்க அப்படின்னா அந்த மாமரத்துக்கு தோப்புகளுக்கெல்லாம் வந்து மருந்தடிக்கிறவங்க. ப்ளஸ் இன்னொன்று என்ன அப்படின்னா கோழி பண்ணைக்கு மருந்தடிக்கிறதுக்காக வந்து நம்ம எலக்ட்ரிக் மோட்டர் வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு R P M electric motor single phase copper வைண்டிங்கில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது மெயினாகவே கோழி பண்ணைகளுக்கும் மர தோப்புகளுக்கு எல்லாமே மருந்தடிக்கிறதுக்கு பயன்படுத்துறோம். ஸோ இதே போல தான் அடுத்தது இங்கே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சேம் ஹெச்டிபி ஸ்ப்ரேயர் தான். ப்ளஸ் பட் ஆனால் முன்னாடி பார்த்தது எலக்ட்ரிக் மோட்டரில் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கே கொடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா six point five H P engine petrol engine வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்களுக்கெல்லாம் தோப்புகளுக்கெல்லாம் மருந்தடிக்கிறதுக்கு செட் பண்ணிக்கலாம். பட் இதோட எவ்வளோ அவுட்புட் வந்து ரொம்ப தூரம் இழுத்துட்டு போகலாம் அப்படின்னா ஓஸ் வந்து ஒரு இரநூறு மீட்டர் வரைக்குமே நமக்கு வந்து ஓஸ் சப்போர்ட் பண்ணும். அதாவது சிங்கிள் அவுட்புட் எடுக்கிறீங்கன்னா டபுள் அவுட்புட் எடுக்கிறீங்கன்னா நூறு நூறு மீட்டரா நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஹெச்டிபி ஓஸ். ஸோ அந்த ஹெச்டிபி ஸ்பேருக்காக யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா கார் வாசஸ். கார் வாசர்லேயும் மொத்தம் எட்டு மாடல்ஸ் நம்ம வந்து வச்சிருக்கோம். ஸோ அதில் வந்து இங்கே வந்து ஒரு மூணு மாடல் மட்டும் காட்சிப்படுத்திருக்கோம். ஸோ இங்கே இருக்கிறது ஃபர்ஸ்ட் கார் வாசர் பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஏ அப்படின்னு ஒரு மாடல். ஸோ இந்த கார் வாசருக்கும் இந்த கார் வாசருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா ரெண்டுமே same one twenty bar pressure தான். பட் இது வந்து அலுமினியம் வைண்டிங்கில் கொடுத்துருப்போம், இது வந்து காப்பர் வைண்டிங் கொடுத்துருப்போம். இது எல்லாமே ஓன் யூஸ்க்கு வந்து கார் கழுவுறவங்களுக்கு, மாட்டு கொட்டா க்ளீன் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய இந்த மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ப்ரெஷர் வாஷர் தான். இது எல்லாமே கமர்ஷியல் பர்பஸ்க்கும் ரொம்ப ஹெவியாக யூசேஜ் இருக்கவங்களுக்கு யூஸ் ஆகும். இங்கே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டூ டுவெண்ட்டி பார்ல கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து ஒன் எயிட்டி பாரும் இருக்குது, டூ ஃபிஃப்டி பாருமே இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி வரும். இது கமர்ஷியல் பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த கார் வாஷர் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே பார்க்குறது பேட்டரி ஸ்ப்ரேயர்ஸ், அதுக்கப்புறம் ப்ரஷ் கட்டர்ஸ். ஸோ இங்கே இருக்கிறது வந்து நம்ம கிட்ட மொத்தம் ஆறு பேட்டரி ஸ்ப்ரேயர் இருக்குது. அது என்னன்னா twelve by eight, twelve by எயிட்ல டூ இன் ஒன்று, twelve by twelve, twelve by twelve two in ஒன்று, டுவெல் பை டுவெல்ல சிங்கிள் மோட்டர், டுவெல் பை டுவெல்ல டபுள் மோட்டர், அதுக்கப்புறம் டுவெல் பை சிக்ஸ்டீனில் டபுள் மோட்டர். இந்த மாதிரி மொத்தம் மொத்தம் ஆறு மாடல் மேலே வச்சிருக்கோம். ஸோ அதில் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மாடல் மட்டும் வச்சிருக்கோம். ஸோ இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா இது வந்து twelve by sixteen double motor double pump. Double motor double pump பொறுத்த வரைக்கும் நம்ம ஹை ஸ்பீடு ரொம்ப மரத்துக்குள்ள அடிக்கணும்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா twelve by eight single motor single பம்பில் two in one, அதாவது பேட்டரி கம் மேனுவலாக யூஸ் பண்ணிக்கலாம். பேட்டரி தீர்ந்துச்சுன்னா அப்படியே மேனுவலாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருக்க மாடல் பார்த்தீங்கன்னா டுவெல் பை எயிட் பேட்டரி கெப்பாசிட்டியில் வெறும் மோட்டார் மட்டும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இங்கே வச்சிருக்க ப்ரஷ் கட்டர்ஸ். ஸோ ப்ரஷ் கட்டர்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அக்ரிவேர்ல மொத்தம் பதினாறு மாடல்ஸ் இருக்குது. அது economical starting seven thousand five ஹண்ட்ரட்லேருந்து ஹையஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்குமே இருக்குது. ஸோ இங்கே நம்ம மூணு மாடல் என்னென்ன காட்சிப்படுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரீலியோட Four stroke J X certified four stroke. இது வந்து ஐஎஸ்ஐ சர்டிஃபைடு மிஷின் இது. So India first I S I certified machine அப்படின்னா இதுதான் பிரஷ் கட்டில். ஸோ இது எல்லாமே ரொம்ப ப்ரீமியம் சீரியஸில் வரக்கூடியது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே நம்ம டிஸ்பிளே பண்ணிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டூ ஸ்ட்ரோக், அது ரியலியோட fifty two C C two stroke brush cutters side பேக்கில். ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து டூ ஸ்ட்ரோக் தான். பட் இது என்ன அப்படின்னா வால்ப்ரோ பிரஷ் வால்ப்ரோ கார்பரேட்டர் வந்து கொண்டு வந்திருப்போம். ஸோ இந்த டூ ஸ்ட்ரோக்கில் இது ஃபிஃப்டி டூ சிசி நார்மல்னா இது வந்து ப்ரீமியம் செக்டார் வித் வால்ப்ரோ கார்பரேட்டரோட வரக்கூடியது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே இங்கே வச்சிருக்கக்கூடிய மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா பிரஷ் கட்லேயே வந்து இது பேக் பேக். நம்ம முன்னாடி பார்த்த ஃபர்ஸ்ட் மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா சைட் பேக். இப்போ இங்கே இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா பேக் பேக்கில் ஃபோர் ஸ்ட்ரோக் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எர்த்தாகஸ்.
எர்த்தாகஸ்லேயே மொத்தம் ஒரு ஆறு மாடல்ஸ் மேலே இருக்குது. இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறது ஒரு ரெண்டே ரெண்டு மாடல் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரீலியோட fifty two C C earth augers. Fifty two C C earth auger பொறுத்த வரைக்கும் டூ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் இன்ச்சிலிருந்து எயிட் இன்ச் ட்ரில் பிட் வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா sixty three C C earth auger. Sixty three C C எர்த்தாகரை பொறுத்த வரைக்குமே டூ பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து டுவெல் இன்ச் வரைக்குமே ட்ரில் பிட் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்பு. ஸோ இங்கே வச்சிருக்கிற வாட்டர் பம்ப் வந்து இது வந்து ஒன்றைக்கு ஒன்றை வாட்டர் பம்பு, ஃபோர் ஸ்ட்ரோக்கில் ஒன்றைக்கு ஒன்றை கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஜிஎக்ஸ் எயிட்டி இன்ஜினில், அதாவது ஹோண்டா மாடல் இன்ஜினு. ஸோ இது வந்து ஒன்றைக்கு ஒன்றை தான் இதுவுமே. இதுக்கப்புறம் நம்ம இங்கே காட்சிப்படுத்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரீலியோட ரெண்டுக்கு ரெண்டு வாட்டர் பம்ப். இது வந்து six point five H P engine plus water பம்போட suction வந்து டெலிவரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கு ரெண்டு வந்து அவுட்புட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் பம்ப்லேயே வந்து மூணுக்கு மூணு. So six point five H P engine தான் சேம், முன்னாடி பார்த்ததும் இதுவும் ஒரே என்ஜின் தான். பட் இது பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு டெலிவரி, ரெண்டுக்கு ரெண்டு அவுட்புட் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு அவுட்புட் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு இன்ச்சு வாட்டர் பம்ப் பொறுத்த வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு உங்களுக்கு தொள்ளாயிரம் லிட்டர் வரைக்கும் அவுட்புட் கொடுக்கும். அதாவது அறுபது செகண்ட்ல தொள்ளாயிரம் லிட்டர் வரைக்கும் அவுட்புட் கொடுக்கும். ஸோ நம்மளோட வாட்டர் பம்பில் இன்னொரு என்ன அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃப்ரேம் கொடுத்துருப்போம். நீங்கள் எல்லா கம்பெனியும் வாட்டர் பம்பும் பார்க்கும்போது வந்துன்னா இது ரவுண்ட் ஃப்ரேம் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஸ்கொயர் ஃப்ரேமோட நம்ம மட்டும் தான் வந்து இந்த வாட்டர் பம்ப் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே கொடிசியா வந்தால் மட்டும்தான் பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ இங்கே இருக்கிற நம்ம கொடிசியாவில் காட்சிப்படுத்திருக்கிறத விடவே நம்ம ஈரோட்டில் நசி மண் நசியனூரில் மஞ்சள் வளாகத்தில் வந்து ஒரு மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இதை விட பெரிய அளவுலேயே நம்ம வந்து எல்லா விவசாய பொருட்களையுமே இங்கே எப்படி காட்சிப்படுத்திருக்கோமோ இதை விட சிறப்பாகவே நம்ம நம்ம ஷோரூமில் வந்து காட்சிப்படுத்திருக்கோம். ஸோ இந்த கொடிசியா இந்த வருஷம் கொடிசியா வந்து இந்த பொருட்களை விவசாய பொருட்களை பார்க்க முடியாத விவசாயிங்க கண்டிப்பாக நம்ம ஈரோடு மாவட்டத்தில் நசியனூரில் மஞ்சள் வளாகத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அக்ரிவேல் நிறுவனத்தை கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. வாழ்க விவசாயி, வளரட்டும் விவசாயம். நன்றி.